செங்கல்பட்டுல தன்னோட தந்தை வேற ஒரு பெண்ணோட திருமணத்தை மீறிய ஒரு உறவுல இருந்ததால மகனே அவரை கொடூரமா கத்தியால குத்தி கொலை செய்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் பாண்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் குபேந்திரன். இவரோட மனைவி கற்பகம் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு குடும்பத்துல ஏற்பட்ட தகராறு காரணமா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதா சொல்லப்படுது. இந்த தம்பதியருக்கு மூன்று மகன்கள் இருக்காங்க. இவரோட மூன்றாவது மகன் தனுஷ் ஒரு தனியார் நிறுவனத்துல ஒப்பந்த ஊழியரா பணியாற்றிட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில குபேந்திரனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த வேறு ஒரு பெண்ணுக்கும் இடையே திருமணத்தை மீறிய ஒரு உறவு இருக்கிறதா சொல்லப்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட மூன்று மகன்களும் சேர்ந்து ஒரு நாள் குபேந்திரனோட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அந்த வாக்குவாதம் தொடர்ந்து முற்றி கைகலப்பா மாறியிருக்கு. இதனால ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா தந்தையோட மூன்று மகன்களும் சில மாதங்களா பேசாமல் இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில சம்பவத்தன்னைக்கு தனுஷும் குபேந்திரனும் இருசக்கர வாகனத்துல போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனால ஆத்திரமடைஞ்ச தனுஷ் ஒரு சவுக்கு கட்டையை எடுத்து தன்னோட அப்பா குபேந்திரனை சரமாரியா தாக்கியிருக்காரு. தொடர்ந்து தான் மறைச்சு எடுத்துட்டு வந்திருந்த கத்திய வச்சு குபேந்திரனை சரமாரியா குத்திருக்காரு. இதுல ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு கீழே விழுந்த குபேந்திரனை அந்த பகுதி மக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அங்க அவரை பரிசோதிச்ச மருத்துவர்கள் கொண்டு வர வழியிலே இவர் உயிரிழந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து காவல்துறையினர் இது தொடர்பா வழக்கு பதிவு செஞ்சு தலைமறைவாக இருந்த குற்றவாளி தனுஷ பன்னிரண்டு மணி நேரத்துக்குள்ள கைது செஞ்சு அவர்கிட்ட தீவிர விசாரணை நடத்திருக்காங்க. அந்த விசாரணையில என்னோட அப்பாவுக்கும் இன்னொரு ஒரு பெண்ணுக்கும் தகாத உறவு இருந்ததா ஊர் மக்கள் எல்லாரும் என்னை கிண்டல் செஞ்சாங்க. இதனால ஏற்பட்ட ஆத்திரத்துல தான் நான் என்னோட அப்பாவை கத்தியால குத்தி கொலை பண்ணேன் அப்படின்னு தனுஷ் சொல்லியிருக்காரு. மகனே தந்தையை கொடூரமா கொலை செஞ்ச இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.